இல்லாததோடில்லை பாடி கேட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். போய் அழுதார் இறைவனிடத்துல, உன்னை விட்டால் வேறு கதி நமக்கு இல்லை அப்படின்னு. அப்ப இறைவனே வந்து காப்பாத்துறாரு. பாருங்களேன், எந்த ஒரு விஷயத்தையும் தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி நம் மெய் வருத்த கொள்ளி தரும்னார் வள்ளுவர். நாம் முயற்சி பண்ணி ஒரு காலை எடுத்து வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இறைவன் இன்னொரு அடியை தூக்கி வச்சிருவார். அதனால வாங்க, நீங்க என்ன பேசணும்னு நினைச்சாலும் சரி, எதை பேசணும்னு நினைச்சாலும் சரி, முடிஞ்சா பேசி பாருங்க, பேசுவோம். இல்ல உங்க வழிக்கு நான் வர்றதா இருந்தாலும் என் வழிக்கு நீங்க வரணும்னு நினைச்சா நிச்சயமா வர முடியாது, அது வேற. என்னுடைய வழிக்கு இப்ப இல்ல இல்ல நினப்பு குழப்பம் இருக்குதான்னா என்ன அர்த்தம்?
இல்ல
பேசி முடிச்சதுக்கு அப்புறம் இப்படி ஒரு பேச்சு. சரி பேசுங்க பாப்போம்.
இவ்வளவு நேரம் நீங்க பேசுறீங்க, நான் ஏதாவது பேசுறேனா? இல்ல இல்ல, இப்ப நான் பேசுறேன். நான் ஆரம்பத்துல சொன்னேன், உள்ள குழந்தைய பேச விட்டு பார்ப்பது தாயின் தகப்பனோட வேலை அப்படின்னு. அப்ப நீ குழந்தையெல்லாம் இல்ல அப்படின்னு நீங்க ஒரு தாயாகப்பட்டவனும் தந்தையாகப்பட்டவனும் ஒரு பேரம்பேத்தி எடுத்துட்டாலுமே தன்னோட குழந்தையாகப்பட்ட ஒரு பெண், அந்த பெண்ணு மாமனார் வீட்டுல இருந்து தாய் வீட்டுக்கு வரானா பக்கத்து வீட்டுல கேப்பா, என்னப்பா உன் பிள்ளை வந்திருக்கா? என் குழந்தை வந்திருக்குப்பா அப்படிதான் சொல்லுவாங்க. என் பிள்ளை வந்திருக்குப்பா, என் மருமகனோட என் பேத்தி பேரனோட வந்திருக்குப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப தன்னோட தாய் தகப்பனுக்கும் என்னதான் அந்த பேரன் பேத்தி எடுத்தாலும் அந்த குழந்தை, அந்த பெண்ணை என் குழந்தை வந்திருக்கு, என்னோட பெண்ணு வந்திருக்கு அப்படிதான் சொல்லுவாங்க. வயசுக்கு வந்து இது பெருசு இது சிறுசு அப்படின்றது இல்ல, என் மனசுக்கு மட்டும்தான் உள்ளத்துக்கு மட்டும்தான் இருக்கும். ஒரு மனசு எடுத்துக்கோங்களேன், அந்த மனசுல வச்சுக்கோங்க, இந்த மனசு இப்ப இவர் இருக்காரு அப்படின்னா இவர் வயசுல சின்னவரா இருக்கலாம். ஆனா வயசுல சின்னவரா இருந்தாலும் நம்ம என்ன சொல்லுவோம், வந்திருக்கவர் பெரிய மனுஷனு அப்படின்னு. அப்ப பெரிய மனுஷன் சொல்லக்கூடிய எண்ணம் எங்க இருந்து வருது? மனசுல இருந்து வருது. அப்ப நான் சின்ன பெரிய பிள்ளையா இருந்தாலும் இந்த இடத்துல நான் சின்ன குழந்தையா வரணும் வரணும் பேசணும் அப்படின்னா அந்த இடத்துல நான் வந்தேன். இதெல்லாம் விட்டுருங்க. அடுத்து ஒரு வரி வந்தீங்க, என்ன அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பயம் மனசுக்குள்ள இருக்கணும். வாழ்க்கைன்னு ஒருத்த மனிதன் வாழ்ந்துட்டானா, ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையில பயந்து வாழ்ந்தா அவன் முன்னேற்றத்துல பின்னேறம் வரும்போது முன்னேறுவானா. பதவி வரும்போது பணிவு வரணுமா. பணிவு மட்டும் பத்தாது, எந்த மாதிரி ஆளுங்களை எப்படிலாம் சந்திக்கிறோமோ அப்ப கொஞ்சம் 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 துணிவு இருக்கணுமா. சரி, பணிவு மட்டும் இருந்தா போதுமே, இவர்கிட்ட எதுக்கிட்ட போய் நம்ம துணிச்சுக்கிட்டு நிக்கணும் அப்படின்னு நினைக்க கூடாது. இல்ல இவர்கிட்ட போய் எதுக்கு துணியணும், நம்ம பணிஞ்சு நிற்போம் அப்படின்னு பணியவும் கூடாதான். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு இப்ப இல்ல.
நீங்களாம் சொன்னீங்க, இன்னும் 10 வருஷம் ஆனாலும் சரி, இல்ல உங்க நாரதர் எப்படி பாடுவாரு, எந்த வள்ளி எப்படி பேசுவாங்க, எந்த பெட்டிக்காரர் எப்படி பாடுவாரு, எவ்வளவு எப்படி இருந்து எப்படிலாம் வருவாங்க அப்படின்னு ஓரஞ்சாரமா ஒதுக்குப்புறமா திரைய விரிச்சுக்கிட்டு ஒளிஞ்சு நின்று இப்படிதான் பேசுவாங்க, இப்படிதான் பாடுவாங்கன்னு என் காலில் சலங்கைய கட்டின காலத்துல இருந்து பாத்துட்டு வந்துட்டு இருக்கேன். அப்ப இந்த வயசுல இந்த எந்த வயசா இருந்தாலும் உங்க வழிக்கு நான் வரணும் அப்படின்னா ஒரே என்ன கட்டுறது கையளவு கல்லாதது உலகளவும்பாங்க. நம்ம படித்தேன் படித்தேன் படித்துக் கொண்டே இருக்கலாம். அப்படிப்பட்ட கலைவாணியாகப்பட்டவே ஹயகரி வீட்டை படிச்சுட்டு இருக்காங்க. நம்மளாம் ஏமாத்துறோம் அப்படிங்கிற எண்ணம் இருக்கக்கூடாது. ஏன்னா அதனாலதான் சொன்னேன், பாண்டிய நாடு, அந்த பாண்டிய நாட்டு மதிப்பை காப்பாற்ற முடியுமான்னு. பாண்டிய நாட்டை மதிப்பை காப்பாத்துறதுனாலதான் உங்க நாட்டுல இருந்து எங்க நாட்டுக்கு நீங்க வந்திருக்கீங்க, என்னைய போட்டு கூட்டிட்டு வந்திருக்காங்க. இல்லைன்னா உங்களையும் அங்க ஓட்டு, உங்க நாட்டுல இருக்க அங்கேயே இருந்து கூட்டி வந்திருப்பாங்க. எதுக்கு அங்க இருந்து இங்க வந்து என்னைய போட்டிருக்காங்க? அதிகம் கேள்விப்பட்டிருப்பீங்க குறுகிய காலத்துல. நானா பெருமைக்கு சொல்லிக்க மாட்டேன். பெருமைக்கு சொல்றது பெருமை பெரிய ஆள் கிடையாது. ஏன்னா அதிகமா கேட்பாங்க, என்னப்பா வெங்கடேஷ் வராரு, வெங்கடேஷ் தான் அதிகமா உனக்கு வராரு, என்னப்பா நடிக்கிறியா? எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன பிரச்சனை? என்ன பேயா பிசாசா இவரை பார்த்து பயப்பட. நமக்கு படிச்சது நமக்கு தெரிஞ்சு நம்ம படிக்க போறோம், அவரு தெரிஞ்சு அவரு படிக்க போறோம். இது பாண்டிய நாட்டு பெருமை பேரை காப்பாற்ற முடியுமா? அந்த கர்வங்கிறது ஒரு மனிதனுக்கு கொஞ்சம் தான் இருக்கணும். ஆனா இவர் இருக்காரு ரொம்ப நிறையவே இருக்கு. தான் என்ற அகந்த திமிரு ஆணவம் அதிகாரம் இருக்கணும். வாங்க சாமி, என்ன நான் தான் ஆரம்பத்தில் சொல்லிட்டேன், நீங்க என்ன கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ அது கதை முறைப்படி கேளுங்க. உங்களுக்கு கதை முறைப்படி நான் உரைக்க தயாரா இருக்கேன்னு சொல்லி முடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் அவளை பேசணுமே, பேச்சு தேவையே இல்லையே, பேசுங்க.
இதைத்தான் பேசணும், இதைத்தான் பேசக்கூடாது, இது தேவையான பேச்சு, இது தேவையில்லாத பேச்சுன்னு என்கிட்ட சொல்றது நீ ஆளு கிடையாது.
அப்ப நான்
வாயை பொத்திக்கிட்டு இருக்கணும். நீங்க பேசும்போது நான் குறுக்க பேசல. இப்படித்தான் பேசணும், இதைத்தான் பேசணும், தேவை எனக்கு தெரியும் எது தேவை எது தேவையில்லை, எதை எந்த இடத்துல பேசணும், எதை எந்த இடத்துல பேசக்கூடாதுன்னு எனக்கு தெரியும். காலில் கடன் சலங்கை கட்டின காலில் இருந்து நாள்ல இருந்து நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். மற்றவங்களை பார்த்துருக்கலாம், என்னைய பார்த்துருக்க முடியாது. என்னைய பார்த்துருக்க முடியாது.
ஏன் நீங்க இப்பதான் வந்தீங்க?
அனுபவமே ஒரு மனிதனுக்கு சிறந்த ஆசான் அப்படின்னாங்க. அனுபவமே சிறந்த ஆசான்னாங்க. ஒரு தொழிலை செய்யறவன என்ன, இத்தனை வருஷமா நீங்க பெட்டி வாசிக்கிறீங்க, எத்தனை வருஷம் பெட்டி வாசிக்கிறீங்க,
சரி, எத்தனை வருஷம் வாசிக்கிறேன் முக்கியம் இல்லை, எப்படி வாசிக்கிறேங்கிறது முக்கியம்.
எப்படி வாசிக்கிறோங்கிறதான். எல்லாம் எங்க இருந்து வந்திருக்கீங்க?
மதுரை,
நானும் அண்ணன் மட்டும் இங்க இருந்து வந்திருக்கோம்.
புதுக்கோட்டை.
என் மதுரையில உங்களுக்கு போட்டு அனுப்ப தெரியாதா?
மதுரையிலே போட்டு அனுப்ப முடியாதா? ஏன் என்னைய புதுக்கோட்டையில கூட்டிட்டு வந்தாங்க? நீங்க சொல்லக்கூடாது, அதை நான் சொல்லணும். ஏன்னா உங்களுடைய கலையுடைய வாழ்க்கை அதிகம், எனக்கு குறையுதான்.
சந்திச்சு பார்க்கட்டுமே, சந்திச்சு பார்க்கட்டுமே.
ராஜமா என்ன சந்திச்சு பார்க்கட்டுமேன்னு யாருக்கிட்ட எப்படி பேசணும்? உங்களோட பேச்சுல கொஞ்சம் ஆணவம் இருக்கு, சரிங்களா?
லேசா கலந்துருக்கு, லேசா.
என்ன லேச ஆணவம் தான் இருக்கிறதே தவறு. முதல்ல ஆணவம் இருப்பதே முதல்ல தவறு. அதை விட்டு அதுல என்ன கொஞ்சம் தப்பு ஒரு தடவை பண்ணாலும் பல தடவை பண்ணாலும் தப்பு தப்பு தானே.
அது உண்மைதான். ஒரு தடவை திருடினாலும் அதான்,
பல தடவை திருந்தாலும் பட்டம் திருட்டு பட்டம் தானே.
ஒரு கொலை செஞ்சாலும் ஒண்ணுதான், 10 கொலை செஞ்சாலும் ஒண்ணுதான்.
நீ அதனால என்ன சொல்றியா? இல்ல உங்களோட பேச்சு ஒரு மாதிரி குறை இல்லைன்னு தவறு தவறு தானே.
தப்பு தப்பு தான்.
நாங்க பாண்டிய நாடு சோழ நாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு பாண்டிய நாடுன்னு சொன்னாலே முதல்ல ஞாபகத்துக்கு வர்றது எது தெரியுமா? எது முதல்ல ஞாபகம் வரும்? மதுரை அப்படின்னா முதல்ல ஞாபகம் வர்றது எது?
மதுரை சோழ மண்டலம்னா
மதுரைன்னா முதல்ல ஞாபகம் வர்றது மீனாட்சி.
மீனாட்சி,
மதுரைனாலே மீனாட்சி, வாழ முத்தி ஊர். இந்த மீனாட்சி அம்மனுடைய ஆலயத்தை கட்டுனது யாரு தெரியுமா? சோத்துல கல்லெடுக்க தெரியாத வயதுல
சொக்கநாதன்,
சோத்துல
புரியல.
என்ன இருக்குன்னா சொறி தவளை இருக்குன்னு சொன்னவன் யாரு தெரியுமா? சோழ நாட்டை சேர்ந்தவன், சின்ன பிள்ளை. யாரும் அதை கட்டினவன்? கட்டியதுல உச்சம் இருக்கிறது உடைச்சு போறாங்கன்னா உள்ள என்ன இருந்துச்சு? சந்தனத்தை முழுக்க தேய்ச்சாங்க. தேய்க்கின்ற பொழுது ஒரு இடம் மட்டும் காயாமலே இருந்துச்சு. அந்த இடத்துல இருந்தது ஒரு தேர். இப்ப பாருங்களேன், ரொம்ப சின்ன பிள்ளை கட்டியதுல உச்சம் இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சான். சின்ன என்னமோ பிள்ளை என்னமோ சின்ன பிள்ளைதான், ஆனா கண்டுபிடிச்ச விஷயம் பெரிய விஷயம். கண்டுபிடிச்ச விஷயம் பெரிய விஷயம். இன்னைக்கு வரையும் மதுரையில மொட்டை கோபுரமா இருக்குன்னா அதுக்கு காரணம் என்ன? ஒச்சம் இருக்குன்னு கட்டுனதுனால. அதை கட்டியது யாரு தெரியுமா? அதே சோழ நாட்டை சேர்ந்த சிற்பி. ஏன் உங்க பாண்டிய நாட்டையெல்லாம் சிற்பி இல்லையா?
அதானே
பாண்டிய நாட்டுல சிற்பி இல்ல?
இருக்கு.
கட்ட சொல்ல வேண்டியதானே, கட்ட சொல்ல வேண்டியதானே. எந்த ரீதியிலும் சரி உங்களுக்கு பெருமை சேர்க்கிறது நாங்களா தான் இருக்கோம். நான் மனசு வச்சாத்தான் உனக்கு பேரு. நான் மனசு வைக்கல உன் பேரு உன்னை விட பெரிய ஆள் வேண்டாம், நீ பெரிய ஆள் காட்டு.
அதத்தான் சொல்லக்கூடாதுன்றது, அதத்தான் சொல்லக்கூடாது.
நான் சொல்றேன், நான் சொல்றேன், சொல்லக்கூடாது. நீ என்ன சொல்றது?
எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் தன்னை தானே பெருமையா பேசிக்கிற பெரிய ஆளே கிடையாது.
ஒரு விஷயத்த பாருங்க ஐயா, இருங்க.
நீங்க சொன்னீங்க, இருங்க, எல்லா பேரும்
மன்னருக்கு தன் தேசத்தில் மட்டும்தான் சிறப்பு.
இந்த ஒரு விஷயம் சொல்லுங்க.
கற்றவருக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்லி முடிச்சிடறேன் கேளுங்க. கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்புனாங்க.
ஓ
நீ படிச்சிருக்கியா படிக்கலையா அப்படின்னா நான் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னா தானே தெரியும்.
ஆ ஆ
உங்களுக்கு எனக்கு அறிமுகம் இல்ல. ஐயா நீ என்னையா படிச்சிருக்க? என்னதான் படிச்சிருக்கேன்னு சொன்னா தானே தெரியும். நான் படிச்சிருக்கேன்னு நான் சொல்றேன், நான் படிச்சிருக்கேன், என்னால முடியும் நான் சொல்றேன். உன்னால முடியாதையா நீ பெரிய ஆள் காட்டு பாப்பா.
காட்டுறது தானே வந்திருக்கோம், காட்டுறதுக்கு தானே வந்திருக்கோம்.
முடிஞ்சா காட்டுவோம்.
அந்த இடத்துல இப்ப ஆரம்பத்துல வாசத்தை சொன்னீங்க, ஏன் நீங்களா மதுரையில இருந்து வந்திருக்கீங்க, என்னைய மட்டும் அங்க இருந்து கூட்டு வந்திருக்காங்களே அப்படின்னு. இதே தான் நானும் சொல்றேன். இந்த மேடையில் இல்ல, இது ஒரு மேடையில தான் நீங்க மட்டும் வந்திருக்கீங்க. எத்தனையோ மேடையில நீங்களா சேர்ந்து வந்து நான் மட்டும் உங்களை சந்திக்க வந்திருக்கேன், தெரியும் இல்லையா?
அது நம்மள, அதுவும் நானா பார்த்து பண்ணதுதான்.
அப்ப என்னன்னா அப்படி கிடையாது, அது நீங்களா பார்த்து பண்ணது ஒரே மேடை, மத்த மேடையில அப்படி கிடையாது.
அப்படிலாம் சொல்லாதம்மா.
இங்க பாருங்க, ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. நான் எந்த செஞ்சாலும் எந்த உதவியை செஞ்சாலும் மறக்காதவன் மனிதன். அப்படிப்பட்ட மணிக்கு மறக்க நீங்க அப்படி நினைச்சுக்கிட்டா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது.
அப்படிலாம் தெரியல உங்களை பார்த்தா.
பாக்குற வேலைக்கால காமலகன் காமலகன் சொன்னா மஞ்சள் சொல்லுவாங்க. அதனால நீங்க பாக்குற என்ன நல்ல எண்ணத்தோட பாருங்க.
நான் பாக்குறேன் என்ன நல்ல எண்ணமா தான் பார்த்தேன். ஆனா சொல்றவங்க எல்லாம் எனக்கு ஒரு மாதிரியாவே சொன்னா என்ன பண்றது?
பேசுறவங்க ஆயிரம் பேச செய்வாங்க. நம்ம முறையில என்ன நடந்துக்கிறோம் அதை மட்டும்தான் பார்க்கணும். கண்ணால் பார்ப்பது போய், காதால் கேட்பது போய், தீர விசாரிப்பதே மெய்யின் இருக்காங்க.
எது புனி எதுக்கு மெய்யுங்கிறிய?
கண்ணால பாருங்க, காதால கேளுங்க, என்கிட்ட தீர விசாரிச்சு பாருங்க.
இல்ல
அப்பதான் மற்றவங்க அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க, அந்த மாதிரி சொன்னாங்க, இந்த மாதிரி சொன்னாங்க அப்படின்னா இந்த இடத்துல நான் வந்திருக்கவே மாட்டேன் தெரியுமா? உங்களை நான் சந்திக்க வந்திருக்கேன்னா உங்களை மட்டும் இல்ல, நாடக உலகத்தில யாரு கூட நடிக்க மாட்டேன்னு சொல்லக்கூடிய வாசகத்தை சொல்லக்கூடாதுன்றது இன்னும் இல்ல. விஷயத்தை சொல்லலாம், இப்ப நடைமுறையா சொல்ல மாட்டேங்கிற போது நிறைய விஷயத்தை சொல்லலாம்.
ஏதாவது ஒரு விஷயம் சொல்லுவாப்போ. ஒரே ஒரு விஷயம் தான் கேட்கிறேன், நிறைய எல்லாம் வேணாம். ஒரு விஷயம் சொல்லு.
இல்ல
ஜனாதிபதி பேசிட்டு இருக்காரு. சாமி அமைதி, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. ஜனாதிபதி ஜனாதிபதி
அமெரிக்க அதிபர். ஒரு விஷயம் சொல்லுங்க பாப்போம்.
நீ ஒரு ஆள் தான்டா.
நல்லா இருக்கே, செல்போன் இல்லாம பேசுறாள் முதல் பேரா தான் இருப்பாரு இருக்கணும். என்ன காரணம் அப்படின்னா, கண்ணால் பார்ப்பது போய், காதால் கேட்பது போய், தீர விசாரிப்பது மெய். இது நடைமுறையாகவும் வச்சுக்கலாம், இல்ல ஒரு ராமாயண மகாபாரத உள்ள கதையாகவும் வச்சுக்கலாம்.
நான் என்ன கேட்டேன், ஒரே கதை மட்டும் சொல்லு, நிறைய எல்லாம் சொல்ல வேணாம். நடைமுறையா இருந்தாலும்
நான் பேசினா மட்டும் உங்களுக்கு எரிய பச்சை மிளகாய் அப்படியே 50 பச்சை மிளகாய் எடுத்து அப்படியே நல்லா அரைச்சு உங்க முகத்துல தடவுன மாதிரியே இருக்குமே.
எனக்கு
மத்தவங்க பேசினா மட்டும் இனிப்பா சர்க்கரை எடுத்து அப்படி வாய் நிறைய அள்ளி கொட்டுன மாதிரி தெரியுமே.
சர்க்கரையை வச்சு தின்றான்னு சொன்னா என்ன செய்வோம்?
நக்கி பார்ப்போம்.
திங்கதான் செய்வோம். சர்க்கரையை அள்ளி வாயில கொட்டதானே முடியும்.
அதில் கொட்டுனதுக்கு அப்புறம் என்ன ஆகும்?
இந்த அம்மா ஏதோ வித்தியாசமா சொல்லுது.
இல்லைங்க, நாளை எப்படி தெரியுமா?
இல்ல இல்ல, சர்க்கரை ஒரு பக்கம், ஒரு பக்கம் வேப்பலை.
நீங்க சொன்ன சக்கரை வேற, நான் சொல்ற சக்கரை வேற.
வேப்பலை வேணாம், வேப்பலை நல்லது, வேப்பலை வேணாம், நல்லது இல்லாம ஏதாவது கசக்கிற மாதிரி சொல்லுங்க.
வேப்ப
ஒரு பக்கம் அரளியையும் இன்னொரு பக்கம் சர்க்கரையும் வச்சு ரெண்டையும் தின்றானே ஏத்துவோம்.
பாத்தியா, நான் இப்ப என்னை அவதான் அரளி மாதிரி தெரியுது, என்னை பார்த்தா அரளி மாதிரி தெரியுது.
இல்ல பொதுவா சொல்றேன், உங்களை சொல்ல அம்மா உண்மை சொல்லலாங்கிறேன் நான்.
இங்க பாருங்க ஐயா, நீங்க தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க.
என்னம்மா?
பக்கத்துல ஒரு பொம்பளை புள்ள நிக்கிறேன்னு எதை சாப்பிடணும் எதை சாப்பிடக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கோங்க.
இல்ல
தெரியலன்னா சொல்லுங்க, நான் வேணா சொல்லி கொடுக்குறேன்.
இல்ல அதெல்லாம் வேணாம், நான் சாப்பிடுறதே இல்லை, அதை பத்தி எனக்கு கவலையே உங்களுக்கு வேணாம்.
இதெல்லாம் சாப்பிடணும் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. சரி சரி,
எனக்கு இதைத்தான் சாப்பிடணும், இதை சாப்பிடுங்க இப்படி சாப்பிடுங்கன்னு சொல்றதுக்கெல்லாம் ஆள் இருக்கு, என்னை பாத்துக்கிறவங்க நல்லா. நீங்க அதை பத்தி எல்லாம் கவலைப்படணும்
உண்மையான என்னங்க இன்னைக்கு வந்திருக்கீங்கன்னா இன்னைக்கு உங்களை நான் தானே பார்க்கணும்.
வேணாங்கிறேன்.
ஏன் வேண்டான்றீங்க?
என்னைக்குமே என்னைய பாத்துக்கிற எனக்கு தெரியும், என்னைய பாத்துக்கிறவங்களுக்கு என்னைய பாத்துக்க தெரியும்.
சரி, இன்னைக்கு பொழுது இன்னைக்கு இந்த இடத்துல வந்திருக்கீங்கன்னா நான் தான் பார்க்கணும்.
நான் கேட்டதை மட்டும் பேசுங்க, தேவையில்லாம பேசாது.
கையை நீட்டினா கையை பிடிச்சி சொடக்கு உடச்சு போடுவேன்.
அதெல்லாம் உன்னால முடியாது, முடியாத வேலையில செய்வேன் செய்வேன்னு சொல்லக்கூடாதுமா.
ஏன் பிடிச்சி லவக்கன்னு கடிச்சு விடுவேன். கடிச்சுன்னு வச்சுக்கோ, நல்லெலும்பு கடிக்க மேல நடிச்சு எடுத்துருவேன்.
முடியாத வேலையெல்லாம் சொல்லக்கூடாது. நான் கேட்டதை மட்டும் பேசுவேன்.
சரி, அப்படி நினைக்கிறீங்களோ?
ஏதாவது ஒரு உதாரணம் மட்டும் சொல்லுங்க.
கண்ணால் பார்ப்பது பொய் அப்படின்னா ஒண்ணு நான் ராமாயணத்துல சொல்றேனே, ஒரு நேரத்துல சீதையாகப்பட்டவள் யாரு அப்படின்னா, சீதை யாரோட அவதாரம்? மகாலட்சுமியோட அவதாரம்.
சரி,
அவங்க வந்தாங்க, எங்க போயிருந்தாங்க? ராமாயணத்துல வனவாசம் போனது யாருன்னா ராமன், லட்சுமணன், சீதை, இந்த 3 பேரும் தான் போனாங்க. அவங்க போன இடத்துல அங்க சில விவரங்கள் விஷயங்கள்லாம் நடந்துச்சு, எல்லாத்துக்கும் தெரியும்.
அதெல்லாம்
ஆனா கண்ணால பார்த்தது பொய் தான். என்ன பொய்? மாரீசனாகப்பட்டவன் மான் ரூபம் கொண்டு வர, ஆனா சீதை பார்த்தாங்க, ஏன் அவங்களுக்கு தெரியாதா வந்தது மாயமானு? ஆனா நிகழ்வு நடக்கணும், நிகழ்வு நடந்தாதான் கதா புராணமா நடக்கும். அப்படி சொல்லுங்க.
ஒரே ஒரு விஷயம், நீங்க சாதாரண வள்ளி, நல்லா தெரிஞ்சுங்க, சாதாரண வள்ளி, காட்டுக்குள்ள வாழ்ற ஒரு பிள்ளை.
நான் சாதாரண வழிதான்.
சாதாரண வள்ளிதாம்மா நீ. இப்ப காட்டுக்குள்ள வாழ்ற ஒரு பிள்ளை பொன்மான் இருக்கு அப்படின்னு சொன்னா நீ ஏத்துக்குவியாமா? பொன்மான் இருக்குன்னு சொன்னா நீ ஏத்துக்குவியா?
என்னது
மான்ல எத்தனையோ வகையான மான் இருக்கு, 32 வகையான மான் இருக்கிறதா சொல்றாங்க.
இருக்கு?
ஆனா ஒரு பொன்மான் இருக்குன்னு சொன்னா ஒத்துக்க முடியுமா?
அது எப்படிங்க முடியாதுல்ல,
ஒத்துக்க முடியாதுல்ல. ஏன் சாதாரண வள்ளி உனக்கே ஒத்துக்க முடியலையே, அவ ஒத்துக்கணுமா இல்லையா?
ஒத்துக்கலையில.
என்னன்னு இவருக்கு அறிவு வேணா. மான்னா இருக்கு நிறைய ஜனங்க.
சாமி மரியாதை மரியாதையை கொடு.
என்னமா என்ன மரியாதை பேசுறேன்? இல்லையா, நான் உங்களுக்கு எதுவும் மரியாதை நான் பேசுறேன்.
இல்ல இல்ல என்ன இல்ல, அவ மகாலட்சுமி அவதாரம். மகாலட்சுமி உங்களுக்கு என்ன முறையாவது?
பாட்டி
பாட்டி. அவங்க பாட்டியை போய் அவ அவன் பேசலாமா?
என் பேச பண்ணுவா?
பேசக்கூடாது,
நான் தான் எங்க அம்மாச்சி எப்ப வாங்கடி வாங்கடின்னு தான் பேசுவேன்.
பேசக்கூடாது
ஏன் கிழவி எவ்வளோ பேசுவான்?
சாமி, பேசக்கூடாது சாமி.
நீ பேசக்கூடாதுன்னு சொல்லணும்னு அவசியம் இல்லை.
இல்லன்னா
ஏன் கௌரியம், நீ பேசக்கூடாது.
சின்ன பிள்ளையா,
நீ சாதாரண மானிட பதர் நீ, சரியா?
இங்க பாருங்க, சின்ன பிள்ளையா இருந்தாலும் வாமா போமா என்னம்மா சாப்பிட்டியாமா எப்படிமா இருக்கீங்க நல்லா இருக்கீங்களான்னு இப்ப சொல்லுவாங்க.
அட இருமா, அப்படியா?
அந்த மாதிரி சொல்லி பாருங்களேன்.
நான் பிராமணன். பிராமணன் பாருங்க, பூணூல் போட்டுருக்கீங்க பாத்தீங்களா?
ஓ,
பிராமணன். பிராமணன்ல கூட பிறந்த சகோதரிய ஏண்டிமா அப்படிதான் கூடுவாங்க. சகோதரியே ஏண்டிமான் தான் கூப்பிடுறது வழக்கம்.
அப்ப என்ன எப்படி நினைச்சிருக்கீங்க?
உங்களை நான் ஒண்ணுமே நினைக்கல, விட்டுருங்க, வேணாம்.
இல்ல எந்த முறையும் நினைக்க மாட்டீங்களா? இல்ல ஒரு அப்பான்ற ஸ்தானம் பிள்ளைன்ற ஸ்தானம்,
பிள்ளைங்கிற ஸ்தானமெல்லாம் கொடுக்க, அதெல்லாம் கொடுக்கக்கூடாது உங்களுக்கு.
சரி மாமான்ற ஸ்தானம்,
அந்த ஒரு இதே வேணாமே. நான் ஒரு முனிவன், நீங்க ஒரு வள்ளி, அவ்வளவுதான்.
சரி வாங்க வள்ளி இருக்கிறோம்.
நான் ஒரு முனிவன், நீங்க ஒரு வள்ளி. சரி, இந்த கதையை மட்டும் நல்லா கேளுங்க.
சொல்லுங்க.
பொன்மான் இருக்குங்கிறது இல்லைங்கிறது உலகத்துக்கே தெரியும். ஏன் அவங்களுக்கு தெரியாதா? அண்ணே ஐயா போயிட்டாங்க. பொன்மான் பொன்மான் இல்லைங்கிறது தெரியணுமா இல்லையா? ஒரு ஜனகமகாராஜனுடைய பிள்ளை.
சரி, அதை விட்டுட்டேன். சரி,
ஐயோ கடவுளே, தெரியுமா வேணாமா? சரி, நீங்க சொல்றது மாதிரி பார்த்தது மாயமான் மாரீசன் வந்தாருன்னே வச்சுக்கோமே. பார்த்தது மானையா மாரிசனையா?
மான
மானை பார்த்தது உண்மைதானே?
உண்மை, அதை கண்ணால் பார்ப்பது பொய்ன்னு தான் சொன்னேன்.
அப்புறம் பொய்ங்கிறிய? மானை பார்த்தது உண்மையா பொய்யா?
மான பார்த்தது உண்மைதாங்க, ஆனா அவங்களுக்கு தெரியும்ல அவங்க என்ன அவதாரம்.
பார்த்தது நல்லா கவனிக்கணும். மானை பார்த்தது உண்மையா பொய்யா? பார்த்தது மான் தானே, அப்ப கண்ணால பார்த்தது உண்மைதானே, பொய்யாது? கண்ணால மானை பார்த்தது உண்மைதானே? உண்மை. காதால் கேட்டது பொய். என்ன கேட்டாங்க பொய்யானுச்சு?
லட்சுமணாபயம் சீதாபயம் லட்சுமணாபயம் சீதாபயம் குரல் கேட்டுச்சு.
யார் குரல்?
கேட்ட குரல் ராமன் குரல்,
ராமனோட குரல் கேட்டது உண்மையா இல்லையா?
அது உண்மை.
ராமனோட குரல் கேட்டது
பொய்
உண்மை.
எப்படி
காதுல குரல் விழுந்தது உண்மைதானே?
குரல் விழுந்தது உண்மை, ஆனா சொன்னது யாரு?
சொன்னது யாருங்கிறது விஷயம் இல்லைங்க.
இது என்ன இருக்கு
ஆள பாத்தியெல்லாம் குரலை கேட்டீங்க, நீங்க காதால் கேட்டது பொய்ன்னு தான் சொல்லியிருக்கீங்க.
ஏங்க?
இருவானே, காதால் கேட்டது பொய்னா காதுல கேட்ட குரல் பொய் தானே? பொய். நீ சொல்றபடி பொய் அல்லது உண்மை. குரல் கேட்டது உண்மைதானேங்க? குரல் காதுல விழுந்துச்சு.
ஆனா குரல் கொடுத்தது யாரு?
கொடுத்தது யாருன்னு கேட்க போறப்பதான் அதெல்லாம் பொய்ன்னு தெரிஞ்சு.
எப்படியாவது விஷயம் வந்தது இல்லையா?
அது ஜடாயுங்கிற ஒரு பறவை சொல்லுது, ஐயா வந்தது மாரிசன்ற மாயமான்னு தெரிஞ்சுக்கிட்டார்.
அடிப்படை விஷயம்.
ராவனுக்கு தெரியும். அப்ப வந்தது மாயமான்னு அங்கே தெரிஞ்சிருச்சு. காதால் கேட்டது பொய்ன்னு எப்படி தெரியுது? நான் சொல்லலடா, யார் சொன்னது? மாரிசன் தான் சொன்னா அப்படின்னு சொன்னது ராமன் சொன்னோட தெரிஞ்சு போச்சு. இதெல்லாம் எதுக்காக நடந்துச்சுன்னு ஆராயும் பொழுதுதான் அதனுடைய உண்மை தெரியுது. அதனால நான் என்ன சொல்றேன், கண்ணால் கண்டது உண்மை, காதால கேட்டது உண்மை. தீர விசாரிக்கும் போதுதான் இதெல்லாம் பொய்ன்னு தெரிஞ்சு.
அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது விஷயம் உங்களுக்கு?
இது ஒரு நாடகம்.
இதுல இருந்து என்ன விவரம் தெரியுது உங்களுக்கு?
எனக்கு விவரம் நீ என்ன தெரிஞ்சுக்கிட்ட? தெரியாதவன் தான் விவரம் தெரிஞ்சுக்கணும். எனக்கு தெரியும். பறவைக்கு சிறகெல்லாம் இழந்திருந்துச்சு. சிறகெல்லாம் இழந்திருக்கிறதுக்கு என்னமா காரணம்?
சிறகு வெட்டிட்டா ராவணேஸ்வரன் எதிர விட்டா அப்படின்னா
யார் வெட்டினது? எதுல வெட்டினா?
ஏன்னா சீதையை கடத்திட்டு போறாரு. கடத்திட்டு போகும்போது தடுக்க போனாரு யாரு? ஜடாகின்ற பறவை. ஜடாகின்ற பறவை தடுக்கும் போது அந்த சீதா பிராட்டி தாயை விட்டுடுன்னு சொல்ல, கேட்க மாட்டேன்னு சொல்ல, கேட்க மாட்டேன்னு சொல்ல இரண்டு சிறகுகளையும் வெட்டினா. வெட்டும் போது என்னாச்சும் அந்த ஜடாகி என்ற பறவையாகப்பட்டது சாகும் நிலையில் கிடந்துச்சான். அப்பயும் பாத்தீங்களா ஒரு நன்றி செலுத்திருக்கு.
என்னன்னு
என்னதான் உயிர் போற நிலைமையிலையும் ஒரு பறவை எத்தனை அறிவு,
அவர் வெட்டினது ஒரு ஆயுதம். எதுல வெட்டினாரு? ஒரு ஆயுதத்துல வெட்டினாரு.
என்ன ஆயுதம் சொல்லுங்களேன் சும்மா.
அது ஒரு ஆயுதம். உடனே நாங்க சொல்லுவோம், நீங்க
ஏன் அதனால இங்க பாருங்க, ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னா ஒரு குருவிற்ற கோடி நன்மைன்னு இருக்காங்க.
குரு கிட்ட எப்ப தெரிஞ்சுக்கணும் தெரியுமா? ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணுங்கிறவங்க ரெண்டு பேரும் வாதம் பண்ணும் பொழுது கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு இது பள்ளிக்கூடம் இல்ல, இது குருகுலம் இல்ல. கேளுங்க, சொல்லிக் கொடுக்குற அப்படின்னா அது குருகுலமா? இது வாதம் நடக்கக்கூடிய ஒரு இடம், சொற்போர் நடத்தக்கூடிய இடம்.
ஓ அப்ப வந்து காய் மர இலை மரபு காய் மரபு மறைக்கிறீங்க, என்ன பண்ண போறீங்க?
இந்த இடத்துல வந்து சொல்லியா இப்ப நான் என்ன கேக்குறேன், ஆயுதம் இரும்புல இருக்கும், எதுல வேணாலும் ஆயுதம் இருக்கும்.
இருக்கு.
எலும்புல ஆயுதம் இருக்குமா?
என்ன சொல்றீங்க?
அதுவும் முதுகு எலும்புல ஆயுதம் இருக்க முடியுமா? என்றோ சொல்றேன், என்னைக்கோ சொன்ன ஞாபகம் இன்னைக்கு வருது.
கோபம் முடிச்சா உங்களை அங்கே பாருங்க, கோபம் வந்தா உங்களை அடிச்சு போடுவாரு, அவர் சொல்லிட்டு போறாரு.
அவர் அடிக்கிறாரு, அடிச்சுட்டு போறாரு, பாவம் அவர் அடிக்க மாட்டாரு, இப்படி வாய் தான் பேசுவாரு. நீங்க சொல்லுமா,
ஏன்னா ஒரு ஆயுதமாகப்பட்டது
என்னைக்கோ சொன்ன ஞாபகம் இன்னைக்கு வருது.
இரும்புல வரும், ஆனா எலும்புல வந்திருக்கு அப்படின்னா அது என்றோ சொல்ல ஒரு பட்ட ஞாபகம்.
ஐயோ நான் என்ன செய்வேன் காசிநாதா.
ஒரு வார்த்தை சொல்ல சரி, அருமையான விஷயம். ஏன்னா மந்திரமலை மத்தாக்கி வாசி மீன் பாம்பை கயிறாக்கி தேவர்களும் அசுரர்களும் பார்க்கல அமிர்தம் கடையிறாங்க.
சரி,
அமிர்தம் கடையும் போது பல விஷயங்கள்லாம் நடக்குது, பெரிய காரணம்லாம் நடக்குது. அப்பதான் அங்க யார் அடிச்சுக்கிறா அப்படின்னா இரண்டு பேரும் மாட்டு பேத்து சண்டை போட்டுக்கிறாங்க,
யார் ரெண்டு பேரும்
தேவர்களும் அசுரர்களும். என்ன அப்படின்னா நான் தான் தலை பக்கம் முடிப்பேன், இல்ல நான் தான் வால் தலை பக்கம் முடிப்பேன்.
தலை பக்கம் நின்னவெல்லாம் ஓஞ்சி விட்டாங்க.
வால் பக்கம் முடிச்சவங்க அது மாதிரி உங்களை நான் சொல்றேன், வாழை பிடிச்சு பாருங்க, வாழை பார்த்து பாருங்க, அப்பதான் நம்ம வாழ முடியும்.
ஆள் பிடிச்சவங்க என்ன ஆயிட்டான்? ஆள் பிடிக்க போறீங்களா? நல்லா இருக்கு. அப்படிலாம் எந்த அவசியமும் இல்லை.
ரொம்ப பேர் என்ன ஆச்சாங்க?
உடம்புல எண்ணெய முழுக்க தேய்ச்சிக்கிட்டு மணல்ல விழுந்து பிறந்தாலும் எது ஒட்டும்? ஒட்டுறதுதான் ஒட்டும்.
ஓ
அதுக்காக உங்க வாழை பிடிச்சிக்கிட்டு தெரியணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது. எப்ப
அப்படி கிடையாது. எந்த நேரத்துல பிடிக்குமோ அந்த நேரத்துல, எல்லா நேரத்திலும் உங்களை பிடிக்க சொல்ல, எந்த நேரத்துல என்ன பண்ணணுமோ அந்த நேரத்துல அதை பண்ணியே ஆகணும்.
தேவையில்லைங்கிற எந்த நேரத்துலையும் நீங்க வேணா என் வாழை பிடிக்கணும்னு நினைக்கலாம், உன் வாழை பிடிக்கணும்னு இந்த சரித்திரத்திலையும் நினைக்க மாட்டேன் நான்.
உங்க வாழை நான் பிடிக்கணும்னு ஜென்மத்திலே முடிவு பண்ண வந்தாங்க.
வந்தா மழை, போனா போகட்டுன்னு விட்டுருவேன் நான் வாட்டுக்கு.
அதே மாதிரிதான் என்னைய பொறுத்தளவு வந்தா மழை வராட்டி போகணும் இருக்கணும்.
போகட்டும்.
கேட்ட கேள்விக்கு பதில சொல்லிட்டு என் வேலையை நான் ஆரம்பிக்கிறேன்.
சொல்லுங்க.
என்ன ஆரம்பிக்கிறேன்னு பாப்போன சவடால் என்ன இந்த சட்டம் தான் அதிகமா பேசக்கூடாதுன்றது பிடிக்காத இது ஒண்ணுதான். இருக்கணும். ரத்தனமா சொல்ல முடியாது. இவர் கேட்டாரு, ஆயுதமாகப்பட்டது எதிரி வேணாலும் செல்லான ஒரு முதுகு எலும்புனால ஆயுதம் செஞ்சாருங்க. அண்ணே நீங்க கொஞ்சம் அந்த போங்கண்ணே, ஏற்கனவே இங்க பேசுறதே உளருது, நீங்க வேற அந்த பக்கம் வந்துகிட்டு.
என்னை பார்த்த உடனே கொஞ்சம் பயம் வந்துருச்சு.
ஆமா, இவர் என்ன பேய் பிசாசுல இவரை பார்த்து பயப்படுறதுக்கு?
பேரை பார்த்தா பயப்படுவாங்களா?
எந்த மனுஷனை பார்த்தாலும் நான் பயப்பட மாட்டேன்.
சாமிக்கு தான் பயப்படணும், பேருக்கு பயப்படக்கூடாது.
இங்க வருங்க, யாருக்குமே பயப்படாதவன் நானு.
அதாம்மா,
பெரிய கொலை பண்ணாலும் சரி, கொள்ளை பண்ணாலும் சரி, கொலைகாரனாலும் சரி, கொள்ளைக்காரனா இருந்தாலும் சரி, பெரிய மலையவே சாச்சாலும் சரி, நான் எப்படியுமே இப்படிதான் நிப்பேன்.
நாலு பேருக்கு வெளியில காட்டாம அலப்பி காட்டாம கொண்டு வருவேன். நான் அப்படியா கேட்ட
போதும் போதும், நிப்பாட்டும் ஐயா உங்க பேச்ச, அதுக்கப்புறம் பேசிக்குவோம். ஏன்னா அப்படி அப்படி ஆரம்பத்துல வந்தது என்ன காரணம் அப்படிங்கும் போது விஷயங்கள் விவரங்கள் வரும்போதுதான் அசுரர்களும் தேவர்களும் அங்க சண்டை கட்டிக்கிறாங்க. சண்டை கட்டும் போது என்ன சொல்றாங்க, எப்ப பார்த்தாலும் அசுரர் இருக்கானே, தேவர்கள் மட்டுமே அந்த அமிர்தத்தை எடுத்துட்டு போறாங்க, அசுரர்கள் கொடுக்க மாட்டாங்களே அப்படின்னு கொஞ்சம் பிரச்சனை வாக்குவாதம் நடக்குது. அப்படி வாக்குவாதம் நடந்து கொண்டு இருக்கும் போதுதான் அப்ப கேட்டாங்க, ததீசி முனிவர் அந்த வழியாக வரார். யாரு? ததீசி முனிவராகப்பட்டவர் அந்த வழியாக வரார். வந்து கேட்கிறார், என்னப்பா உனக்கு என்ன பிரச்சனை?
என்னப்பா
எப்ப பார்த்தாலும் என்கிட்ட பிரச்சனைக்கு வரி, உனக்கு என்ன பிரச்சனை?
உங்கள்கிட்ட நான் என்னங்க பிரச்சனைக்கு வந்தேன்?
கதையில
எனக்கு நான் என்ன பிரச்சனைக்கு வந்தேன்? நான் யார் ஒன்பதுக்கும் போறது கிடையாது, யார் பிரச்சனைக்கு நான் போறது கிடையாது. எனக்கு ஏன் நான் உண்டு என் வேலை உண்டு நான் பாட்டுக்கு போயிட்டு இருக்கேன்.
அப்ப உனக்கு பிரச்சனை இல்லைல?
நீங்க தான் நமக்குள்ள ஏதோ பிரச்சனை இருக்கிறது மாதிரி அந்த ஆளுகிட்ட போய் சொல்லியிருக்கீங்க. இந்த அந்த ஏஜென்ட் கார்ட்ட சந்திர கருங்குளத்துக்காரர்கிட்ட.
சொல்லுங்க, கேட்டு கூப்பிட்டு கேளுங்க.
ஆமா,
யாரை பத்தி நம்மளுக்கு அந்த பொருள் பேசுற பழக்கமே கிடையாது. நீங்க வேணா தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஆரம்பத்துல இருந்து அப்படித்தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது என்ன பிரச்சனையா இருந்தாலும் நான் சமாளிக்கிறேன், தீர்ப்பு நான் சொல்றேன். உங்களுக்கு என்ன பிரச்சனை? இப்ப இன்னைக்கு அமிர்தமாகப்பட்ட தேவலோகத்துக்கு போகணும், அவ்வளவுதானே? ஒண்ணு இல்ல, உன்கிட்ட இருக்க ஆயுதத்தை என்கிட்ட கொடு. உன் ஆயுதத்துக்கு தான் நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன்.
யார்
அங்க தேவர்களும் அசுரர்களும் ஆயுதத்தை கொடுன்னு கேட்கிறாரு. வாங்கினாரு, தன்னோட குருகுலத்தை கொண்டு வைக்கிறாரு. நீங்க போய் யுத்தத்தை, அதாவது அமிர்தத்தை கடைஞ்சிட்டு வாங்க, யாரு வரீங்களோ
வருமா? கடையும் பொழுது கையில நிறைய விஷயம் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன். பார்க்கறதே கடையும் பொழுது கையில ஆயுதம் நிறைய இருந்துச்சுன்னா கடைய முடியுமா?
முடியாது.
அப்ப கடைய போகும் பொழுது என்ன பண்றாங்க, எல்லார் ஆயுதத்தையும் ஒன்றா திரட்டி அவர்கிட்ட கொடுத்தாச்சு.
அவர் குடிச்சோன்னு என்ன பண்ணாரு, இந்த மாதிரி பிரச்சனையே வரும்னு அவருக்கு நிகழ்வுக்கு முன்னாலேயே தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்சோன்னு என்ன பண்றாரு, அந்த அனைத்து ஆயுதத்தையும் தண்ணீர்ல கலக்கி அப்படியே குடிச்சிடுறாரு.
குடிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்றாரு, தேவர்களும் அசுரர்களும் அந்த இடத்துல வராங்க. வந்தோன்னு கேட்கிறாங்க, எங்க முனிவரே பார்த்தா ஆயுதம் கொடுத்தானே, எங்க ஆயுதத்தை காணா, ஆயுதம் இருக்க மாதிரியே தெரியலையே, ஆயுதம் வச்சிருக்கீங்களா, என்னோட ஆயுதம் உங்கள்கிட்ட இருக்கானு அசுரர்கள் கேட்க அப்பதான் சொன்னாரா, இந்த மாதிரி பிரச்சனை நடக்கும் தெரியும், அதனால உங்ககிட்ட இருக்க ஆயுதம் எங்கிட்ட இல்லைன்னு ஏன் விரட்டி விட்டுறாரு. தேவர்கள் வராங்க, ஆயுதத்தை கேட்கறாங்க. உடனே ஆயுதத்தை கொடுக்க முடியாது, நான் அந்த ஆயுதத்தை தண்ணீர்ல கலக்கி குடிச்சிட்டேன், இப்ப நான் இருக்கும் தருவாயில இருக்க போறேன், இந்த ஆயுதம் எங்க இருக்குன்னா என்னோட முதுகு எலும்புல இருக்கு, என்னோட முதுகு எலும்புல இருக்கு, கொஞ்ச நேரத்துல இறக்கும் போறேன் அப்படின்னு இறக்கும் தருவாயில அந்த ஆயுதத்தை அப்படியே ஒன்றாக திரட்டி தன்னோட முதுகுனால செய்யப்பட்ட அந்த ஆயுதத்தை அப்படியே பிடுங்கி கொடுத்தாராம் தேவர்கள்ட்ட. அந்த தேவர்கள் என்ன பண்றாங்க, அசுரர்களோட போய் யுத்தம் முடிச்சு அசுரர்களை தோல்வி அடிச்சு தேவர்கள் வெற்றி பெற்ற அந்த ஆயுதம் எங்க போச்சு அப்படின்னா அதுதான் இந்திரன் கையில இருக்கும் வஜ்ர ஆயுதமாக.
யாரு வச்சிருக்கோம்? வஜ்ராயுதம் யார்கிட்ட இருக்கிறது?
அப்ப இந்திரன் கையில இருக்க வஜ்ர ஆயுதம் ததீசி முதுகுனால் எலும்புனால் செய்யப்பட்ட ஆயுதம்.
இந்திரன் வஜ்ராயுதம் இருக்கா?
இப்ப இல்ல, அது ஒரு நேரத்துல எங்க போச்சு அப்படின்னா ஆதிபராசக்தி சிவபெருமானும் என்ன பண்றாங்க, சூரபத்மனை வதம் பண்ணும்.
எங்க?
அப்ப சூரபத்மனை வதம் பண்ணா என்ன தேவை? ஆயுதம் தேவை. ஆயுதம் தேவைன்னா பெத்த தாய் வச்சிருக்க வேலால
பதிலாக ஒரு பெண்ணினுடைய அம்சமாக படைத்தார். எதை? சக்தி வேலை அதான் கொடுத்தாங்க. ஜலந்திராசுரன் ஒரு அசுரன் இருந்தான் தெரியுமா உங்களுக்கு? ஜலந்திராசுரன். இந்த ஜலந்திராசுரன் பிறப்பதற்கு அடிப்படை காரணமே வஜ்ராயுதம் தான். ஜலந்திராசுரன் பிறப்பதற்கு அடிப்படை காரணமே வஜ்ராயுதம் தான். இதை அடுத்த முறையில் அவன்கிட்ட பேசிக்கிறேன். கீழே வரோம்ல அன்னைக்கு வச்சுக்கிறேன் அவனை. அதனால அத்தாடி எப்பவுமே வச்சுக்கணுங்கிறேன்.
உங்களுக்கு இப்ப வச்சுக்க தோணலையா? எனக்கு அந்த எண்ணமே வேண்டாம்.
அப்புறம் எதுக்கு
யார கூட வச்சுக்குவேன், உங்களை மட்டும் வச்சுக்க மாட்டேன்.
வேணாங்கிறேன்.
வேண்டாம்னு தான் நானும் சொல்றேன்.
இப்ப என்னமோ இப்ப நான் என்ன சொல்றேன், வடியக்க வந்து கேட்கிறவன்ட்டு தான் ஐயா நீ வேணாம்னு சொல்லுவான். நானே தான் வெறுக்கிறேன் வேணாம்னு, அப்புறம் என்ன அர்த்தங்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம்ன்றேன். எனக்கு இப்பதான் சர்க்கரை தேனை நல்லா வாங்கி நக்கி சாப்பிட்ட மாதிரி இருக்கு, சர்க்கரை எடுத்து அள்ளி கொட்டின மாதிரி இருக்கு.
எப்படி இருந்தாலும் அது எனக்கு கவலை இல்லை. நீங்க எப்படி இருந்தாலும் அதை பத்தி எனக்கு பிரச்சனை இல்லை. அதனால உங்களுக்கு நான் மாப்பிள்ளை பார்த்து வந்திருக்கேன். அவர் வந்து நிக்கிறாரு கீழே.
சொல்லு சொல்லு மாப்பிள்ளை பேர்
அன்னைக்கு இந்த சம்பந்தமா தான் பேச போறேன். எங்க நீ உண்மையாவே வீட்டுல போய் படிக்கிறாளா இல்லையான்னு கீழே தெரிஞ்சுக்கிறேன். அண்ணே உனக்கு மாப்பிள்ளை பார்த்து வந்திருக்கேன்.
யார் மாப்பிள்ளை?
இங்க நாடகம் நடக்குது, நாடகத்தை எல்லாரும் பார்க்கணும். அங்க நடக்கிறத நீ பாத்துக்கிட்டீங்கன்னா
இல்ல, அங்கே அவர் பேசுறது அங்கதான் எல்லாரும் பாக்குறாங்க.
அவங்க பாக்குறதா நம்மளும் பார்க்க முடியும்.
தாமரை மலர்கள் ஆறு, அதில் தவழ்ந்தன குழந்தைகள் ஆறு.
தாமரை மலர்கள் ஆறு, அன்றி தவழ்ந்த குழந்தைகள் ஆறு.
அன்னை அவள் கொண்டாரே தழுவிய போது குழந்தைக்கு முகங்கள் ஆறு ஆமரை மலர்கள் ஆறு அதில் தவழ்ந்தன குழந்தைகள் ஆறு.
நாட முடியல, உட்காருங்க.
ஆறு முகங்கள் பாரில் அழகிடவனுக்கிணை யாரு?
அவள் வாழ்க்கைக்கு இணை கிடையாது.
அன்பு கொண்டே
அன்பு கொண்டே
அனுதினம் அவன் பெயர் கூறு.
குழந்தைகள்
ஆறு. கந்தன் கடம்பன் கார்த்திகேயன் சண்முகன் சரவணன் என்று சொல்லக்கூடிய அந்த கந்த கடவுளையே உனது கணவனாக அடைய வேண்டும் என்பது எனது ஆசை. மாப்பிள்ள அழும் பகலும் இந்த அவத்தையை நிமிடத்தை அவனிகோ தொலைகிற பாசிலை மடத்து சொல்லுவேன் வார்த்தைகள் அம்மா, நல்லாதே சும்மா சொல்லுவேன் வார்த்தைகள் அம்மா.
எனக்கு வேண்டாம். கூட்டி கொடுப்பது கோத்திரத்தில் முறையோ, கூட்டி கொடுப்பது இந்த கோத்திரத்தில் முறையோ. ஓட்டமன் சொல்ல பார்த்து உண்மை என்ன அர்ப்பணையோ கைவிடுத்து செல்லாது போ.
கூட்டிக் கொடுப்பதங்கள் தல்லாதே சும்மா சொல்லுவேன் வார்த்தைகள் அம்மா. எத்தனை முறை எடுத்துரைக்கும் வார்த்தை செவியுடைய கவர் என்பதை காட்சி கொண்டதை எவ்வளவு முறையிலோ வச்சுக் கொண்டிருக்கிறாய். இன்று சூரிய அஸ்தமனம் ஆவதற்குள் விளக்கும் வந்த கந்தபடி வீரர்களுக்கும் திருமணம் செய்து நாள் கண்டுபிடிகளை சத்தியம்.
சத்தியம் சத்தியம் சத்தியம், இது சத்தியம்.
அடுத்த முருகனோட கட்சி வரப்போகுது. அதனால அந்த ஜெயப்பாண்டி என்ற முருகப்பெருமானையே, ஜெயபாண்டி வாடி மாப்பிளை, நம்ம ரெண்டு பேருக்கு தான் இன்னைக்கு இருக்கு வாக்குவாதம், சண்டை இருக்கு, வாடி வா.